திரு அரவிந்த்சாமி, நீங்கள் இன்று ஒரு போராட்டத்தையும் அங்கு நடத்தி இருக்கிறீர்கள். பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து இப்படி அடுத்தடுத்த சர்ச்சைகள் வருது, இது ஒரு தற்செயலாக நடக்குதா அல்லது திட்டமிட்ட நிகழ்வுகளாக இருக்கின்றனவா?
பொதுவாக தமிழ்நாட்டில் இந்த மாதிரி பள்ளிகளில் வந்து இது போன்ற விஷயங்கள் நடந்த வண்ணமாக தான் இருக்கும். ஏன்னு சொன்னால் நியூ எஜுகேஷன் பாலிசி என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் வந்து ஒரு மாடர்ன் ஸ்கூலு, இந்த ஸ்கூல்களில் அதே போல் எஜுகேஷன் பாலிசியில் வர இது வந்து எப்படின்னா என்ஜிஓக்கள் மூலம் நிதியை திரட்டி தான் நீங்கள் வந்து ஒரு 25% இருந்து 50% வந்து வெளிநபர்கள்ட்டேருந்து வசூல் செய்து தான் நீங்கள் அந்த நிகழ்ச்சிகள்லாம் எந்த பள்ளிகளை வந்து மேம்படுத்துறதா இருக்கலாம், நிகழ்ச்சி நடத்துகிறதா இருக்கலாம், நீங்கள் நடத்தணும் அப்படின்னு சொல்லி என்இபியும் சொல்லுது. ஆனால் அப்போ என்இபி இம்ப்ளிமெண்டேஷன் இருக்கிறதுனால தான் இப்போ இந்த பள்ளியில் 1 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு அந்த மகாவிஷ்ணுங்கிறவர் அந்த ஸ்கூலில் பேசியிருக்காரு. இன்றைக்கி சென்னையில் ஒரு மிக முக்கியமாக
NEP நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லைன்னு சொல்லிட்டாங்களா தமிழ்நாடு அரசு? மாநில கல்விகளுக்கும் தனியாக வகுத்துட்டாங்க.
இல்லை, மாநில கல்விக் கொள்கையை தனியாக வகுத்தாலும் நீங்கள் மறைமுகமாக ஒவ்வொரு இடங்களில் அதை பின்பற்ற அளவுக்கு தானே போயிட்டு இருக்குது. இப்போ மாடர்ன் ஸ்கூலு நீங்கள் சமச்சீர் கல்விக்காக இந்திய மாணவர் சங்கம் நடத்திய போராட்டம் ஏராளம், மண்டை உடைப்பட்டு பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தி சமச்சீர் கல்வியை கொண்டு வந்துருக்கும். ஆனால் இன்றைக்கி முழுமையான சமச்சீர் கல்வி இன்றைக்கி அமல்படுத்தப்பட்டிருக்கானா கிடையாது. அப்புறம் எதுக்கு இன்றைக்கி மாதிரி பள்ளிகளை அவங்க கொண்டு வராங்க? இப்போ அது மாதிரியான ஒரு விஷயங்கள் போயிட்டுருக்கு. அப்போ இதோட தொடக்கம் தான் இந்த இது. அதன் மூலியமாக இன்றைக்கி வந்து ஒரு மதவாத சனாதன கருத்துக்களை அவர் வந்து இன்றைக்கி வந்து அந்த மோட்டிவேஷன் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு அந்த கிளாஸில் வந்துட்டு அனைத்து மாணவர்கள் மத்தியில் அவர் பேசியிருக்கிறார். அவர் பேசுகிறது முழுக்க முழுக்க அறிவியலுக்கு புறம்பான விஷயங்களாக இன்றைக்கி வந்து பேசியிருக்கிறார். குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் பகுத்தறிவு மண்ணுன்னு சொல்கிறோம், அன்றைக்கி வந்து பகுத்தறிவு பெரியாருடைய மண்ணுன்னு சொல்லி சமூக நீதி ஆட்சி செய்கிறேன்னு சொல்லி தமிழ்நாடு அரசு ஒரு நாள் சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனால் இன்றைக்கி வந்து நாங்கள் ஏற்கலை அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வந்து இந்த சர்ச்சை மாணவர்கள் போராட்டத்திற்கு பிறகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அறிவிச்சிருக்கிறாரு. நீங்கள் வெளிநாட்டில் இருந்து முதலமைச்சர் ட்விட்டர் போட்டிருக்கிறாரு. இது எல்லாம் இருக்கட்டும், இது இதோட முடிய பொறுத்தில்லையே. இதுக்கு முன்னாடி விநாயகர் சதுர்த்திக்கு உறுதிமொழி ஏற்கணும் நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு CEO வந்து சர்க்குலர் போடுறாங்க. அப்போ அரசு பள்ளிக்கல்வித்துறையை செயல்படுத்துதா என்னங்கிறதே தெரியலையே. அப்போ தன்னிச்சையாக அங்கங்கே ஒவ்வொரு முடிவுகளை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே எதை நோக்கி போகுதுன்னா ஒரு வர்ணாசிரம கோட்பாடை மையப்படுத்தியும் சனாதன கோட்பாடுகளை மையப்படுத்தியும் இன்றைக்கி கல்வி நிலையங்களில் மத கருத்துக்களை புகுத்துற அளவுக்கு இன்றைக்கி வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குங்கிறது தான். குறிப்பாக இன்றைக்கி வந்து அசோக் பில்லர் ஸ்கூலில் தொடங்கி இன்றைக்கி வந்து மாடர்ன் ஸ்கூலு சைதாப்பேட்டை ஸ்கூல்லையும் அது நடந்திருக்கு. சைதாப்பேட்டை ஸ்கூலில் உள்ள அந்த ஆசிரியர் வந்து பார்வை மாற்றுத்திறனாளி அந்த ஆசிரியர் கேட்டதுக்கு வந்து அவரையும் அசிங்கப்படுத்தி அவர் பேசியிருக்கிறாரு. உடனே அந்த ஆசிரியரை போய் பார்த்து அமைச்சர் வந்து நீங்கள் வந்து கற்ற கல்வி தான் உங்களை வந்து இப்போ மேன்மைப்படுத்திருக்கு அப்படிலாம் சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் தாண்டி ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி அவர் வந்து அமைச்சரை சந்திச்சிருக்காரு. நீங்கள் மகாவிஷ்ணுவும் அமைச்சரும் சேர்ந்து சந்திச்சிருக்கிறாங்க. அவங்க சந்தித்த சந்திப்பு அதில் அவர் என்ன மனு கொடுத்துருக்காருன்னா, நீங்கள் வந்து ஆன்மீகம் சார்ந்த பாடங்களை வந்து கல்வி திட்டத்தில் நிகழ்ச்சி நடத்திட்டு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவருடைய பரம்பொருள் ஃபவுண்டேஷன் சார்பாக வலியுறுத்தி பேசியிருக்கிறார்.
இல்லை, நான் அந்த வெப்சைட்டில் பார்த்தேன்.
2022 10வது மாதம் அக்டோபரில் சந்திச்சிருக்காரு. அவர் சந்தித்து திருவருட்பாவை பாடத்திட்டத்தில் சேர்க்கணும் அப்படின்னு கோரிக்கையை விடுத்தேன்னு சொல்லி அவங்களுடைய இணையதளத்திலே அதை குறிப்பிட்டிருக்காங்க. நீங்கள் அண்மையில்னு சொன்னீங்க, அதுக்காக
அதான் இப்போ தொடர்ச்சியாக அவர் எல்லா அமைச்சர்களையும் சந்திச்சுட்டு வர்றாரு. அதுக்கு அன்பில் மகேஷும் ஒரு பதில் கொடுத்து ஒரு நாளைக்கு 100க்கும் மேற்பட்ட,
இல்லை. பாடநூல் கழகத்தினுடைய தலைவர் ஐ லியோனியையும் அவர் சந்திச்சிருக்கார், இந்த வலியுறுத்தியிருக்கார் அவர்.
ஆமாம்
அதுதான் சரி.
அதான் ஒரு நாளைக்கு 100 பேரை சந்திக்கிறோம் நாங்கள் எல்லாமே, அதெல்லாம் பொருட்படுத்த முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி அவரும் இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு. பொதுவாக வந்து ஒவ்வொரு முறையும் சர்ச்சை எழுந்த பிறகு தான் அவங்க வந்து கருத்துக்களை வலுவாக தமிழ்நாடு அரசு சொல்லுது. பொதுவாக அது சமூக நீதி அரசியல் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசு, திராவிட மாடல்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய அரசு, பகுத்தறிவு பேசக்கூடிய இந்த அரசு என்ன செய்யணும்னா சரியான முறையில் வழிகாட்டுதல் என்பது கொடுக்கணும். நீங்கள் வந்து அரசு வந்து சரியான முறையில் இருந்தாலும் அதுக்கு கீழே பள்ளிக்கல்வித்துறை அந்த நிர்வாகம் என்பது எதை நோக்கி இருக்குங்கிறத ஆய்வு செய்யணும்ல. இது வந்து ஏதோ தலைமை ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்கிறது எந்த ஒரு காரணமும் கிடையாது. அதெல்லாம் அப்படியே அவங்க வந்து மடைமாற்றும் வேலை. இன்னைக்கு வந்து மதியத்துக்குள்ள 2 தலைமை ஆசிரியரும் பணியிட மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க. இது வந்து எப்பொழுதும் எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் பாதிக்கப்படுறது யாருன்னா எளிய மக்கள் தான். இப்போ வந்து தலைமை ஆசிரியர் பணியிட மாற்றம் செஞ்சுட்டாங்க. ஆனால் இவரை இங்கே வந்து இந்த நிகழ்ச்சிகளுக்கு பயன்படுத்தினது, இவர் அங்கே பேச வச்சது இது தலைமை ஆசிரியர்கள் மட்டும் கிடையாது, இதற்கு மேலே உள்ள உயர் அதிகாரிகள் வரையும் இதில் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க. அப்போ அவர்கள் மீது என்ன நடவடிக்கை?
இல்லை அவரே கேட்குறாரு, மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரை விட CEO விட நீங்கள் வந்து அறிவுத்திறன் மிக்கவரான்னு கேட்குறாரு.
பெரிய ஆளா அப்படின்னு சொல்லி அப்போ வந்து அதில் சிஇஓ இன்க்ளூட் ஆயிருக்காரு. அப்போ சிஇஓ கேட்டால் நான் மட்டும் இதில் முடிவெடுக்கல அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை, நாங்கள் வந்து பேச்சுவார்த்தைக்கு உள்ளே கூப்பிட்டுருக்காங்க. பேச்சுவார்த்தையில் உடன்பாடு இல்லாமல் தான் நாங்கள் வெளியில் வரோம். அந்த ஸ்கூலில் போராட்டம் நடத்தி சிஇஓ, ஸ்கூல் ஹெச்எம், எஸ்எஃப்ஐலேருந்து நாங்கள் போய் பேசுகிறோம். முத்தரப்பு அந்த பேச்சுவார்த்தையில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. சிஇஓ பேசுனதுல எங்களுக்கு மாற்று கருத்து இருக்குது, ஹெச்எம் பேசுனதுலேயும் மாற்று கருத்து இருக்குது. ஹெச்எம் என்ன சொல்கிறாங்கன்னா எஸ்எம்சி தான் நாங்கள் சொன்னோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எஸ்எம்சி என்பது ஆமாம், இதுக்கு முன்னாடி பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் அசோசியேஷன் இருந்துச்சு.
பள்ளி மேலாண்மை குழு
அது வந்து எப்படின்னா அந்த ஒரு ஏரியா அந்த ஸ்கூலில் யார் அதிகாரத்தை அதிகமாக செலுத்துகிறாங்களோ அவங்க தலைமையில் அந்த ஸ்கூலு கட்டுப்பாட்டில் இருந்துக்கிட்டு ஒரு சிரமமான ஒரு சூழலை சந்திச்சுக்கிட்டு இருந்தது. அதெல்லாம் மாற்றி அமைச்சிட்டு பள்ளி மேலாண்மை குழு அமைச்சாங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட 16க்கும் மேற்பட்டவங்க முன்னாள் மாணவர்கள், அவங்களுடைய பெற்றோர்கள் இருக்கலாம்னு சொல்லிலாம் முடிவெடுத்து இருந்துச்சு. அந்த எஸ்எம்சியினுடைய கவுன்சிலே விவாதிக்கப்படலை. ஆனால் ஹெச்எம் அதில் நாங்கள் விவாதிச்சோங்கிறாங்க. அந்த கவுன்சிலில் உள்ள ஒரு மெம்பர்கிட்ட நாங்கள் பேசுகிறோம், அப்போல்லாம் எதுவுமே எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு பின்னாடி யார் யார் இருக்கா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியணுங்கிறது தான்.
யார் யார் இருக்கிறதா நீங்கள் நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக வந்து பள்ளிக்கல்வித்துறை உயர் அதிகாரிகள் மட்டும் வரைக்கும் இதில் சம்மந்தம் இருக்குது கண்டிப்பாக. ஏன்னா இது இதோட கிடையாது. நீங்கள் வந்து விநாயகர் சதுர்த்தி இருக்கலாம், அதுமாதிரி பழனி முருகன் மாநாட்டில் வந்து பாடத்திட்டங்களை நாங்கள் வந்து சேர்ப்போம்னு சொல்லி அரசு அந்த இதில் வந்து அரசு நிகழ்ச்சி தான் அது. நீங்கள் வந்து அறநிலைத்துறை மட்டும் நடத்தலாம், அரசு அறநிலைத்துறை அந்த கோயில் நிர்வாகம் எல்லாரும் சேர்ந்து நடத்தக்கூடிய மாநாட்டில் தான் தீர்மானம் போடுறாங்க. நாங்கள் வந்து முருகன் கோயிலில் ஏதாவது நிகழ்ச்சினா நாங்கள் அதில் பங்கேற்போம், மாணவர்களை பங்கேற்க வைப்போம், பாடத்திட்டங்களில் நாங்கள் மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சையை கிளப்புறாங்க. அதற்கு பிறகு விநாயகர் சதுர்த்தி உறுதிமொழி ஏற்பு சர்ச்சையை கிளப்புறாங்க. இப்போ மதவாத கருத்துக்களையும் இந்துத்துவா சனாதன கருத்துக்களை முன்னிறுத்துறாங்க.
இல்லை அவரே இப்போ நீங்கள் அந்த பரம்பொருள் அறக்கட்டளையினுடைய நிறுவனராக இருக்கிற மகாவிஷ்ணு ஒரு பேசுகிற கூட அந்த பேச்சை நான் கேட்குறப்ப வாழ்வியல் சார்ந்த கல்வியை வந்து சொல்லிக் கொடுக்கணும். நான் வந்து இப்போ ஆசிரியர்கள் போதிக்காத ஒரு போதனையை ஞானத்தை நான் இன்னைக்கு போதிச்சிருக்கேன், அதுக்கு ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க, ஏன் கேள்வி எழுப்புறீங்க?
பொதுவாக அரசமைப்பு சட்டம் 51A உட்பிரிவு H என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் வந்து எந்த ஒரு நிரூபிக்கப்படாத அன்சைன்டிஃபிக் வேர்டை எங்கேயுமே மாணவர்களுக்கும் குழந்தையா உள்ள 18 வயசு கீழே உள்ளவங்களுக்கு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி அரசமைப்பு சட்டமும் சொல்லுது. ஆனால் எதுவுமே நிரூபணமே ஆகாத விஷயங்களை, அறிவியலுக்கு ஒவ்வாத விஷயங்களை அவர் பேசியிருக்கிறார் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக தான். அதே போல் ஆர்டிகல் 28 என்ன சொல்லுது, பிரிவு ஏ என்ன சொல்லுது, நீங்கள் வந்து அரசு சார்ந்த அரசு முழு தொகையோடு செயல்படுத்தக்கூடிய பள்ளியாக இருக்கலாம், கல்வி நிலையங்களில் மதச்சார்ப கருத்துக்களை பரப்பக்கூடாதுன்னு தான் சொல்லுது. ஆனால் அதுக்கு மாறாதான் அவர் பேசியிருக்கிறார். அதுதான் நம்ம சொல்கிறோம். நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலு, அது கவர்மெண்ட்டில் நிர்வகிக்கப்படக்கூடிய பள்ளிகளில் அவர் எப்படி ஒரு மத கருத்துக்களை பயன்படுத்த முடியும்? ஒரு மதசார்பின்மை கோட்பாட்டை உடைக்கிற அளவுக்கு அவர் பேசியிருக்காரு.
சார் அரவிந்த் சாமி இல்ல, அரவிந்த் சாமி,
இந்த பிரச்சனையை இந்த டிஸ்கஷன் நடத்த விடாத அளவுக்கு உங்களுடைய கருத்துக்களை ஏதோதோ போய் சுற்றிக்கிட்டு 10 நிமிஷம் தான் கால் மணி நேரத்தை நீங்கள் வேஸ்ட் பண்ணிட்டீங்க.
அரவிந்த் சாமி வாங்க. சரி, இல்ல இல்ல, ஒரு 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 பள்ளிக்கு தன்னம்பிக்கை பேச்சாளர் அழைச்சிருக்காங்க, அழைச்ச வச்ச விருந்தினரை நீங்க அவமானப்படுத்திட்டுன்னு அவர் சொல்றாரு.
அதுதான் நான் சொல்ல வேண்டியது. இப்போ நான் அது எந்த வகையிலையும் அவமானம்லாம் படுத்ததில்லை. பொதுவாக வந்து வர்ணாசிரம கோட்பாடு, மனு தர்ம கோட்பாடு என்ன சொல்லுதுன்னா, மாற்றுத்திறனாளிகள் வாழ்வதற்கு தகுதி இல்லை, அவங்க திருமணம் பண்ணிக்கிறதே தகுதி இல்லை, கடந்த காலத்தில் அவங்க செஞ்ச தவறுக்கான பரிகாரம் தான் இப்போ மாற்றுத்திறனாளிகளாக அவங்க பிறந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப ஒரு மாற்றுத்திறனாளி ஆசிரியர் வந்து நீங்கள் வந்து இங்கே வந்து ஒரு இந்துத்துவா கருத்துக்களை புகுத்துறீங்க, ஒரு ஸ்கூல் கேம்பஸில் வந்து நீங்கள் இப்படி பேசலாமா அப்படிங்கிறத அந்த ஆசிரியர் முன் வச்சிருக்காரு. பிறகு வந்து அவர் ஒரு மாற்றுத்திறனாளி ஆசிரியருங்கிறதுனால அவர் கோவப்பட்டு கேட்டிருக்காரு, எஜுகேஷன் இது ஆல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமத்துவத்தை சொல்லியிருக்காரு. உடனே ஒரு உங்கள் பேர் என்ன, பேர் என்ன, பேர் என்னன்னு சொல்கிறார். அப்போ பேரை வச்சு அவர் எந்த மதம்ங்கிறத அவர் கண்டுபிடிக்க நினைக்கிறாரா இல்லை என்னன்னு தெரியல. அவர் பேரை வச்சு ஒரு அதிகார தோரணையில் அந்த வந்து பேசியிருக்கிறாங்கன்னா அது எந்த அளவுக்கு அந்த ஆசிரியரை காயப்படுத்தியிருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பொதுவாக சார் வந்து செந்தில் சாருக்கு நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, சமச்சீர் கல்வி போராட்டத்தை வந்து அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஐயா தான் கொண்டு வந்தாங்க, ஐயா தான் ஃபஸ்ட்டு முதல் கோரிக்கை வச்சாங்க அப்படின்லாம் கிடையாது.
சரி,
அவங்க கட்சி துவங்குற 1989க்கு முன்னாடியே இந்திய மாணவர் சங்கம் 1970ல் துவங்கி இருக்கு. என்ன சொல்லியிருக்கோன்னா, அந்த காலகட்டத்திலே ஒரு சமமான கல்வி, அறிவுபூர்வமான கல்வி, அனைவருக்குமான கல்வியை கேட்டு அன்றைய காலத்திலேருந்து இன்று வரைக்கும் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கிறோம்.
சமச்சீர் கல்விங்கிற அந்த வார்த்தை
சமச்சீர் கல்வியை வந்து நாம் வந்து தொடர்ச்சி அந்த காலகட்டத்தில் தொடர்ச்சியாக போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறோம். நீங்கள் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், வரலாற்றை எடுத்து பாருங்கள், கேளுங்க.
சரி வந்துருங்க வந்துருங்க. சரி சரி, அது இன்னைக்கு விவாதம் இல்லை.
நீங்கள் வந்து ஸ்டாலினி மருத்துவமனை ரெக்கார்டு எடுத்து பாருங்க, ராஜாஜி மருத்துவமனை ரெக்கார்டு எடுத்து பாருங்க.
சரி, இங்கே வந்துருங்க, இன்னைக்கு தலைப்புக்கு வந்துருங்க.
தொடர்ச்சியாக நம்ம போராட்டம் நடத்தியிருக்கிறோம்.
சரி
எல்லா அமைப்புகளும் சேர்ந்து தான் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க.
சரி
குறிப்பாக கலைஞர் ஆட்சியில் கலைஞர் தான் கொண்டு வந்தாருன்னா, கலைஞர் ஆட்சி கொண்டு வர வச்சதுக்கு யார் நிர்பந்தப்படுத்துனது?
சரி, வந்துருங்க.
மாணவருடைய போராட்டங்கிறது. அதே போல் இந்த எஸ்எம்சி வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, எஸ்எம்சி உண்மையாக தேவையானது அரசு பள்ளிகளை பாதுகாக்கிறது, அரசு பள்ளிகளை மேம்படுத்துறதுக்காக தான் எஸ்எம்சி இருக்கு.
நீங்க எஸ்எம்சி உறுப்பினர்களுக்கே தெரியாதுங்கிறீங்க, ஆனா எஸ்எம்சி தான் கொண்டு வந்ததா அவர் சொல்றாரு.
இல்லை
நீங்க சொல்ற ரெண்டு பேர் சொல்றதுலயே முரண்பாடு இருக்கு.
எஸ்எம்சினுடைய ஒரு உறுப்பினர்கிட்ட நாங்கள் கேட்குறோமே நேரடியாக, இது சம்பந்தமாக எந்த ஒரு பரிந்துரையும் பண்ணலை, தெரியல அப்படிங்கிறாங்க. பொதுவாக வந்து நாங்கள் அமைச்சர்கிட்ட இன்றைக்கி நேரில் போய் பேசணும். அவங்க வந்து இதன் மீது நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம எப்பொழுதுமே இந்த ஆளுங்கட்சியில் ஒரு சில தவறுகள் நடந்தால் சுட்டி காட்டுறோம், அந்த தவறுகளை சரி செய்கிறாங்க. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இப்போ பிஜேபி ஏதோ ஒரு பேசுகிறங்கிற பேரில் அவர் வந்து பேசிட்டு இந்த விவாதத்தை குலைச்சி விட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கிறீங்களா?
இல்ல இல்ல, தனிப்பட்ட முறையில் போக நீங்க கருத்தியல் சார்ந்தே வாங்க.
நாம வந்து நாம எஸ்எம்சியை வரவேற்கிறோம். அதே நேரத்தில் எஸ்எம்சி ஒரு முழுமையான அந்த கூட்டங்கள் நடத்தணும், தீர்மானங்கள் போட்டு அதன் மூலமாக தான் இது பண்ணணுங்கிறது.
சரி
நீங்கள் வந்து ஒரு சீஃப் கெஸ்ட் கூப்பிட்றோம்னா அவரோட பேக்ரவுண்டு ஹிஸ்ட்ரி நம்மளுக்கு தெரியணும். அப்போ இது சிஇஓ மட்டத்தில் எல்லாருக்குமே இது தொடர்பு இருக்குது. இது மீது யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவர்கள் மீது நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தெரிவிச்சிருக்கிறாங்க.
சரி.
அந்த அடிப்படையில் எங்களுடைய போராட்டம் தற்காலிகமாக நிப்பாட்டி வச்சிருக்கிறோம்.
சரி.